Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோட சினிமா விமர்சகர் திரு அந்தணன் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் என்ன சார் ஒரு 2 வாரம் பொறுத்துக்க மாட்டீங்களா சார்?
கங்குவாவுக்கா?
நீங்க விமர்சனம் பண்றது படம் வந்த உடனே விமர்சனம் பண்ணி கொட்டிடுறீங்க, உங்களால தான் படம் ஓட மாட்டேங்குது அப்படின்னு யூடியூபர்ஸ் மேல திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்றாரு.
இல்லை, அவர் சொல்கிறது ஒரு பக்கம் நியாயம், அது தனியாக வச்சுருங்க. இதே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தான் படம் வெளியாகி இதோ 100 கோடியை தொட்டுட்டோம், 150 கோடியை தொட்டுட்டோம், 200 கோடியை தொட்டுட்டோம்னு சொல்கிறாங்களே, எப்படி? இதே விமர்சகர்கள் தானே விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ அது மட்டும் எப்படி தொட முடியுது? அப்படி கிடையாது. நீங்கள் வந்து விமர்சனங்களை தவிர்த்து விட்டு ஒரு சினிமாவை நீங்கள் நகர்த்தவே முடியாது. அது பாசிட்டிவாக இருக்கட்டும், நெகட்டிவாக இருக்கட்டும். இப்போ நெகட்டிவாக இருந்தால் கூட அது என்னன்னு பார்க்கணுங்கிற ஒரு கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு விஜய் படத்தையோ அஜித் படத்தையோ இன்னும் மற்ற மற்ற நடிகர்களுடைய படங்களையோ ஒரு முக்கியமான நடிகர்கள் படங்களை நீங்கள் ஒன்றுமே இல்லைன்னு கிழிச்சு தொங்க விட்டால் கூட நான் ஒரு தடவை பார்த்துட்டு அதை சொல்கிறேன்னு போகிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது. ஸோ ஆமாம் இருக்குது.
கிழிச்சு தொங்க விட்டாலும்
ஸோ அப்படிப்பட்ட ஊரில் நீங்கள் வந்து விமர்சனங்கள் தான் ஒரு படத்தை காயப்படுத்திடுது, காலி பண்ணிடுது அப்படிங்கிறத பெருசாக ஏற்றுக்க முடியாது. அவர் சொல்கிற திட்டங்கள் எதுவுமே இங்கே செயல்படுத்த முடியாது. ஒருவேளை அவர் ஆசைப்படலாம். அவர் என்ன சொல்கிறாரு, முதல் ஒரு வாரத்துக்கு யாருமே ரிவ்யூ பண்ணக்கூடாது, கோர்ட்டில் போய் தடை வாங்குங்கன்றாரு. நீங்கள் எப்படி வாங்க முடியும்? நீங்கள் பத்திரிக்கையாளர்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் கூட அது ஒரு சண்டை, அது அவங்க இவங்க போய் கோர்ட்டுக்கு போகிறாங்க, பதில் சொல்கிறாங்க, அது வேறு. ஒரு பொதுமக்களை அவன் கையில் எல்லார் ஃபோன்லேயும் இன்றைக்கி செல்ஃபோன் வந்துருச்சு, எல்லார் கையிலையும் வந்துருச்சு.
ஆமா.
படம் பார்த்துட்டு வெளியில் வந்து ரீல் பை ரீல் பேசிகிட்டு இருக்கான். கேன்டீனுக்கு வந்து நின்றுட்டு மாப்பிள்ளை உள்ளே கொள்கிறாங்க, அதுக்கு தான் கேன்டீனுக்கு வந்தேன்றான், அப்படியே லைவாக இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட சூழலில் எப்படி தடுக்க முடியும் முதல்ல? அது ஒன்று இருக்குல்ல. அதனால் அவர் ஆசைப்படுறாரு, இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும், அதுக்கு இதுதான் காரணம்னு அவர் நினைக்கிறார். அப்படியே திரும்பி இவங்கள்ட்ட அரைச்சமாவே அரைக்காதீங்க, நீங்கள் ஒரு நல்ல படம் எடுங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. இங்கே ஓடின படங்கள் எல்லாமே இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம் இப்போ வந்து போடு போடுன்னு போடுது, அமரன்னு ஒரு படம் வந்து போடு போடுன்னு போடுது. அது பிடிச்சி தடுத்து நிறுத்தினாலும் நிறுத்த அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் போய் காலை பிடிச்சி இழுங்க, நீ ஓடக்கூடாதுன்னு காலை உதச்சிட்டு அது ஓடும். அவ்வளவு ஸ்பீடாக அந்த படங்களை மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் ஓடிடியில் அந்த படங்கள் வந்தால் கூட நான் தியேட்டரில் போய் பார்ப்பேன்னு வராங்க. அப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை மக்கள் விரும்புகிறாங்க. ஓடிடிலையும் நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன், ஆனால் தியேட்டர்லேயும் நான் வந்து ஒரு தடவை பார்க்குறேன்னு வர்ற கூட்டம் இங்கே இருக்குல்ல. அப்போ அப்படியே திரும்பி திருப்பூர் சுப்பிரமணியம் படைப்பாளிகள்கிட்ட சொல்லணும், இயக்குநர்கள்ட்ட சொல்லணும், எப்பா இவ்வளவு பணம் போடுறாரு உங்களை நம்பி ப்ரொடியூசரு, நீங்கள் கொஞ்சமாவது புதுசாக யோசிங்க, புதுசாக ஒன்று மக்களுக்கு கொடுங்க அப்படின்னா அந்த பக்கமும் திரும்பி அட்வைஸ் பண்ணாருன்னா அது சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு சைடு மட்டும் நீ விமர்சனம் பண்ணாத பண்ணாதன்னா யார் கேட்பா முதல்ல? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுதான் நமக்கு புரிய மாட்டேங்குது.
ஜோதிகாவுடைய விமர்சனத்தை எப்படி சார் பார்க்கீங்க?
இல்லை, ஜோதிகா வந்து நான் ஒரு சினிமா ரசிகையாக அந்த கடிதத்தை எழுதுகிறேங்கிறாங்க. அது சூர்யாவின் மனைவியாக இல்லை, ஒரு சினிமாவின் மீது அக்கறை இருக்கிற ஒரு பெண்மணியாக நான் இதை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்தியன் வரும்போது எங்கே போனீங்க?
இதே இந்தியன் 2வை கழுவி கழுவி மொத்த சோசியல் மீடியாவை கழுவி ஊற்றுச்சுல்ல. அன்னைக்கு நீங்கள் வெளியில் நின்று தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. அன்னைக்கு உள்ளே வந்து ஏங்க இந்த மாதிரி படங்களை அடிக்காதீங்க, இது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது இல்லைன்னு அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களா? இவங்க படம் இவங்க பணம் போட்டாங்க, இவங்களுக்கு லாஸ் வருதுங்கும் போது அங்கேருந்து வந்து நான் பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறேன், சூர்யா மனைவியாக சொல்ல அப்படின்னா அது எப்படின்னு புரிய மாட்டேங்குது.
அவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா ரத்தமாடா அப்படின்னு.
நீங்கள் உள்ளபடியே அக்கறை உள்ளவர்கள் எல்லா நேரங்களிலும் இதை நீங்கள் வலியுறுத்திட்டே இருந்தீங்கன்னா அவங்க சொல்கிற வார்த்தைக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அடடா ரொம்ப காலமாக சொல்கிறாங்க, இந்த படத்துக்கும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். இவங்களுக்கு பிரச்சனை வரும்போது மட்டும் வந்து பொங்குறது எப்படின்னு தான் புரிய மாட்டேங்குது.
பட் இப்படி சொல்கிறதுனால இப்போ திரையரங்கை நம்பி அங்கே ஒரு கேண்டீன் இருக்குது, பார்க்கிங் சார்ஜ் இருக்குது, இன்னும் நிறைய பேர் பொழப்பு இருக்குது. வந்த உடனே ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி அடுத்த கட்டம் அந்த சினி இண்டஸ்ட்ரி நகர்றதுன்னு தானே திருப்பூர் சுப்பிரமணியம் வைக்கிறார்.
இது காலகாலமாக இருக்கேங்க. இப்போ சோசியல் மீடியா வந்த பிறகு இன்னும் பலமாக இருக்குது. ஒரு காலத்தில் ஆனந்தவிகடன், நாளிதழ்கள், குமுதம் இவங்கெல்லாம் சொல்கிற
அதெல்லாம் மோசம்னு சொன்ன படங்கள் கூட 2 நாள் மோசம்னு சொல்லி விட்டது கூட அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல பேர் எடுத்துச்சு.
இல்லை, மக்கள் தீர்ப்பு தாங்க. நீங்கள் பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க உடனே அந்த படம் ஓடாமல் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மக்கள் தீர்ப்பு தான். இப்போ சில படங்களை வந்து மீடியாக்கள் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க, ஆனால் தியேட்டரில் அது நல்லா ஓடி இருக்கு. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் பொதுவாக நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, நல்ல படைப்புகளை கொடுங்க, நிறைய உட்காந்து மண்டையை கசக்குங்க, நல்ல புதுசு புதுசான இளைஞர்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள்ட்டேருந்து ஒரு கதையை ஷேர் பண்ணி புதுசாக விஷயங்களை வாங்குங்க, அதை படத்துக்குள்ளே கொண்டு வாங்கங்கிறத எப்போவுமே
kanguva புதுசாக ஒன்றும் சொல்லலையா என்ன?
சொல்லலையே. அதானே பிரச்சனை. இந்த கதை வந்து என்ன இருக்குது, ஒன்றுமே புரியவும் மாட்டேங்குதுன்றான். இந்த படம் ஏதாவது புரிஞ்சால் கூட பரவாயில்ல, ஒன்றுமே புரியலையேன்றான். இந்த கதையே புரியலன்றான் பல பேர். அப்படி ஒன்று இருக்குது. பிரம்மாண்டத்தை மட்டுமே, வெறும் பணத்தை மட்டுமே கொட்டிட்டு நாங்கள் ஒரு படம் நல்ல படம் எடுத்துருக்கோம்னு சொல்ல முடியாதுல்ல. உள்ளபடியே இந்த படத்தில் சூர்யா நல்லா நடிச்சிருக்கிறாரு, தயாரிப்பாளர் பணத்தை வாரி கொட்டியிருக்கிறாரு, இயக்குனர்னு ஒரு ஆள் என்ன பண்ணாருன்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்றுமே பண்ணலையே அவர். நீங்கள் ஒரு காட்சியிலேயாவது அடடா பிரமிக்க வச்சுட்டாரு நம்மளை அப்படின்னு எங்கேயாவது நம்ம கைத்தட்டிருக்கோமா? ஒன்றுமே இல்லை. அது பாட்ட படம் ஃப்ளாட்டாக போகுது, ஆரம்பித்து அது பாட்ட போகுது, என்ன நடக்குதுன்னே தெரில. மாறி மாறி வெட்டிக்கிறான், குத்திக்கிறான், கத்துறான் கத்துறான் கத்துறான், கத்திட்டே இருக்காங்கன்னா எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்க சொல்லு?
நீங்கள் ஒரு பக்கம் இப்படி சொல்கிறீங்க, இன்னொன்று வேணும்னே kanguva படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. சூர்யா ஜோதிகா அவங்கள ஃபேஸ் பண்ணியே, சூர்யா ஃபேமிலியை ஃபேஸ் பண்ணியே என்ன பண்ணுறாங்க, ஒரு விமர்சனங்களை ஒரு வஞ்சம் தீக்கிற மாதிரியே பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் சொசைட்டிக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, கல்வியில் பண்ணியிருக்காங்க, அக்ரிகல்ச்சருக்கு அவார்ட்லாம் கொடுக்காங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தை ஏன் அப்படி விமர்சனம் பண்ணுறாங்க.
இல்லை, உள்ளபடியே அவங்க நல்லா இருந்தால் பல பேர் நல்லா இருப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இப்போ சூர்யாவுக்கு வந்து ஒரு 50 கோடியோ 100 கோடியோ அவருக்கு சேருதுன்னா அந்த பணத்தை வந்து அவர் வச்சுக்கிட்டு ஒரு பீர் ஃபேக்ட்ரிலாம் ஆரம்பிக்க போகிறதில்ல. அதை வந்து ஏழை மாணவர்களுக்கு கொடுத்து அவங்க படிக்க வைக்க போகிறாரு. நீண்ட காலமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் கார்த்தியாக இருந்தாருன்னா உழவன் ஃபவுண்டேஷனில் போட போகிறாரு. அது வந்து ஏதோ ஒரு வகையில் விவசாயிகளுக்கு பயன்பட போகுது. ஸோ அப்படித்தான் இருக்குது யதார்த்தம். ஆனால்
ஏதாவது நல்லா கொடுங்கய்யா, காசு கொடுக்குறவனுக்கு நல்லா கொடுங்கய்யா.
அதுதான் இப்போ என்னென்னா, இப்போ அவங்க மேலே ஏதோ தனிப்பட்ட வன்மம் இருக்குது அப்படின்னா சூர்யா படங்கள் வரும்போதெல்லாம் இந்த பிரச்சனை வந்திருக்கணும்ல. அப்படி வரலல்ல. சூர்யா படங்கள் நல்ல படங்கள் வரும்பொழுது இதே சோசியல் மீடியா கொண்டாடுதில்ல. ஒரு ஜெய்பீமை எப்படி கொண்டாடினாங்க? ஜெய்பீமுக்கு பிஎம்கே எதிர்ப்பு இருந்துச்சு. ஆனால் மொத்த பேரும் பிஎம்கேவோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. படத்தில் என்னையா தப்பு இருக்குது? ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த படத்தை வந்து தரக்குறைவாக பேசுகிறீங்க, இந்த படத்துக்கு எதிராக ஏன் பேசுகிறீங்கன்னு ஒரு கூட்டம், சூர்யாவை தெரியாத கூட்டமே வந்து சண்டை போட்டுச்சு இல்லை. அப்போ அந்த படத்தினுடைய நேர்த்தி தானே அதுக்கு காரணம். நீங்கள் நேர்த்தியே இல்லாத ஒரு படைப்பை கொடுத்துட்டு சூர்யாவை தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்கன்னா இதுக்கு முன்னாடி தாக்கியிருக்காங்களா? இல்லையே. நாளைக்கே ஒரு நல்ல படம் கொடுக்கட்டும், மொத்த கூட்டமும் வந்து கைத்தட்ட போகிறான். சூர்யா மாதிரி ஒரு நடிகர் உண்டான்னு கேட்பான். அடுத்த விஜய் அவரு தான்மா, தமிழ் சினிமாவிலே அவர் தான் உச்ச நட்சத்திரம்மா, எல்லாமே இவங்க தானே சொல்ல போகிறாங்க. அப்போ நீங்கள் எங்கே தவறு பண்ணுறீங்கன்னா நல்ல படங்களை நீங்கள் கொடுப்பதில்லை, அதான் பிரச்சனை.
Dhanush நயன்தாரா, நயன்தாராவுடைய ஒரு சினிமா திருமணத்தை அவங்க ஒரு படமாக எடுக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் கடந்த அந்த விஷயங்களெல்லாம் ஒரு சின்ன சீன்ஸ் தான் எடுக்க போகிறாங்க. நானும் ரவுடி தாங்கிற. ஏன்னா அதுக்கு இவ்வளோ பெரிய ரணகளமா?
இல்லை, அது பிரச்சனை வந்து அந்த சின்ன சீன் கிடையாது இல்லை, அதுக்கு பின்னால் அவங்க போட்ட சீன் தான் அவ்வளோ பிரச்சனை.
என்ன போட்டாங்க சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒருத்தர் ஒரு தயாரிப்பாளர் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கார். படப்பிடிப்பில் நீங்கள் வந்து அந்த காசில் காதலை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அவர்களை எப்படி அதை தாங்கிக்க முடியும்? முதல்ல அவர் செட்டில் நடந்தது தானே அவ்வளோ விஷயமும். அந்த காதல் எங்கேருந்து? நீங்கள் என் தொழில் தாங்க முக்கியம், எனக்கு நான் டைவர்ட்டே ஆக மாட்டேன்னு ஒரு டைரக்டர் இருந்தால் எங்கேருந்து காதல் வரும்? ஒரு நடிகை, நான் இந்த படத்தில் நடிகை தான் வந்திருக்கேன், எனக்கு காதல்லாம் கிடையாது, இந்த கேரக்டர் தான் நான், தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்கிறாரு, நான் காலையில் 9 மணிக்கு வருவேன், 6 மணி வரைக்கும் நடிப்பேன், இதை தாண்டி எனக்கு வேறு சிந்தனை கிடையாதுன்னு அவங்க நினச்சா எங்கேருந்து காதல் வந்திருக்க போகுது? அப்போ இது ரெண்டும் நினைக்காம நீங்கள் வேறு ஏதோ ஒரு ட்ராக்கில் போகும்பொழுது ஒரு தயாரிப்பாளருக்கு என்ன கோபம் வரும்?
ஸோ அதில் தான் காதல் வருது ரெண்டு பேருக்கும்.
அங்கே தான் அவங்களுக்கு லவ்வே உருவாகுது. இப்போ அந்த டாக்குமெண்ட்ரியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, படம் முடியும் போது தான் நான் காதலையே அவங்கள்ட்ட சொன்னேன்னு அவர் சொல்கிறார். அதுவே ஒரு அப்பட்டமான பொய். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த படம் தொடங்கி கொஞ்ச நாள்லேயே இவரை பற்றிய செய்தி வந்துருச்சு.
ம்.
இன்டீரியராக சில தகவல்கள், அப்புறம் கோலிவுட்டு சுற்றி அது பரவ ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி அந்த படத்தோட டைரக்டர் நயன்தாராவை லவ் பண்ணுறாராமே, நயன்தாரா அவரை லவ் பண்ணுறாராமே அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது படம் முடியும் போது இவர் சொன்னதாக சொல்கிறாரு, அது எப்படி நம்ம நம்ப முடியும்? அது ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ அந்த அந்த லவ் உருவான பிறகு அதுக்கப்புறம் நயன்தாராவே அவர் ஒரு ஏஞ்சலாக காமிக்கணும்னு நினைக்கிறார். அதற்காக பல லென்ஸுகளை கொண்டு வந்து இறக்குறாரு, எடுத்த காட்சிகளையே எடுக்கிறாரு. அதாவது தனுஷ் காசில் வந்து நயன்தாராவுக்கு ஒரு தங்க கோட்டையே கட்டுறாரு, வசந்த மாளிகை மாதிரி படத்தில். ஸோ அப்படி பண்ணும் பொழுது ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ காசு கேட்க கேட்க இறக்கிட்டே இருப்பார்.
ம் ம்
ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலாக இந்த படம் 6 கோடியில் எடுக்கப்படுவதாக முதல்ல திட்டமிடப்பட்டது. அப்புறம் மெல்ல மெல்ல அது ஏறி 16 கோடியில் வந்து நிற்கிது. எந்த தயாரிப்பாளர் பொறுத்துக்குவார்?
இந்த செலவெல்லாம் நயன்தாராவை அழகுபடுத்துறதுக்கான செலவு.
அழகுபடுத்துறது, எடுத்த காட்சிகளையே திரும்ப எடுக்கிறது, இன்னும் பெட்டராக நான் பண்ணுறேங்கிறது. ஸோ அப்படி பண்ணார். ஒரு வேளை டைரக்டர் நிஜமாகவே ஒர்த்தான டைரக்டருங்க, தனுஷ் சொல்கிறதெல்லாம் பொய், இந்த பத்திரிகையாளனுங்க சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னா இன்னைக்கு விக்னேஷ் சிவன் எத்தனை படம் பண்ணியிருக்கணும்? நானும் ரவுடி தான் பெரிய ஹிட்டு தானேங்க. அதுக்கப்புறம் எத்தனை படம் பண்ணிட்டார் அவர்? ஏன் அவரால் பண்ண முடியல? அவருடைய நோக்கம் முழுக்க நயன்தாராவை சுற்றி தான் இருக்கே தவிர, நயன்தாரா நமக்கு கிடச்சிட்டாங்க, ஒரு பொக்கிஷம் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிட்டாங்க, நம்ம கையை விட்டு முதல்ல அவங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவங்களோட தான் இருக்கார். அவங்களுடைய நிழலை பார்த்தீங்கன்னா அது விக்னேஷ் சிவன் வடிவத்தில் இருக்கும். நீங்கள் நல்லா வெயிலில் நிற்க வச்சு அந்த நிழல் உள்ளுறதை பாருங்கள், அது விக்னேஷ் சிவன் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்து அவங்கள வந்து கேர் பண்ணிக்கிறாரு. ஒரு வளையத்தை போட்டு அந்த வளையத்தை சுற்றி இவர் தான் நிற்கிறார், யாரும் அங்கே உள்ளே போயிட முடியாது. ஸோ இதுலேயே அவருடைய நோக்கம் முழுக்க இருக்கிறதுனால பாருங்க, அஜித்தை வச்சு ஒரு படம் அவர் பண்ணணும்ல, ஏன் அந்த படம் கை நழுவி போச்சு? ஒரே காரணம் நயன்தாரா தான். படம் ஒரு கம்பெனியில் அட்வான்ஸ் நம்ம வாங்கியிருக்கிறோம், அங்கே அந்த படத்துக்காக உட்காந்து கதையை உருவாக்கி ஷூட்டிங் ஒரு மனுஷன் போகிறது தானே சரியாக இருக்கும். நயன்தாராவோட கிளம்பி அங்கே போகிறது, இங்கே போகிறது, ஜெருசலம் போகிறது, போலந்து போகிறது, சுவிட்சர்லாந்து போகிறது, அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறது, இப்படியே இருந்தால் எப்படிங்க அந்த படம் உருவாகும்? அஜித்துங்கிற ஒரு மனுஷன் எப்படி பார்த்துட்டே இருப்பார் அதை? இதே நயன்தாரா அஜித்துக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி விக்கி ஒரு கதை வச்சுருக்கிறாரு கொஞ்சம் கேளுங்கன்னு சொன்னதுனால தான் அவர் கூப்பிட்டு கதையே கேட்குறாரு. இல்லைன்னா அஜித்தை ரீச் பண்ணுறதே கஷ்டம். நீங்கள் கம்பெனிகிட்ட போய் கதையை சொல்லி, கம்பெனி வந்து அஜித்துக்கிட்ட சொல்லி சார் கொஞ்சம் கேளுங்க ஒரு டைரக்டர் அனுப்புகிறேன்னு சொல்லி அப்படி நடக்கிற ப்ராசஸ். இவங்க நேராக அடிக்கிறாங்க அஜித்துக்கு ஃபோன் அடித்து, அடாரா கோ ஆர்டிஸ்ட்டு ரொம்ப முக்கியமானவங்க எடுத்தால் இந்த மாதிரி விக்கிட்ட ஒரு கதை கேளுங்க அப்படின்னோடனே சரி வர சொல்லுங்கன்னு கேட்குறாரு. சரி ரைட்டு, கதையும் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னு ஓகே பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிடிச்சி வேக வேகமாக போகிறது தானேங்க சரியாக இருக்கும். சுற்றி சுற்றி நயன்தாராவை சுற்றி சுற்றி ஓடியாந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த படம் கை நழுவி போச்சா? இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எல்லைக்கேன்னு ஒரு படம் என்னைக்கு ஆரம்பித்த படம் இன்னும் முடியல, இன்னமும் எடுத்துகிட்டே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா இதான்,
பணம் போட்ட ப்ரொடியூசருடைய நிலைமை.
இந்த இப்போ சண்டை வந்துருச்சு. அவரே சொல்லிட்டாரு, நான் இனிமேல் பணம் போட மாட்டேன், நான் போட்ட வரைக்கும் போட்டுட்டேன், இதுக்கப்புறம் அந்த படத்தை நீ நடத்திக்கோ அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்தில் பிரச்சனைகள் இருக்குது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு காதல் உங்களுக்கு வந்துச்சு, கல்யாணம் பண்ணீங்க, குழந்தை பிறந்துச்சு, அதுக்கப்புறம் உங்கள் தொழிலை நீங்கள் பாருங்கள், அவங்க தொழிலை அவங்க பார்க்கட்டும். அதற்கப்புறம் ஒரு குடும்ப வாழ்க்கைங்கிறது எல்லாரும் மாதிரியும் நடக்க போகுது. வேலையை சரியாக செய்யணும்ல, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அங்கே சுற்றி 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 இதுதான் வந்து அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தனுஷை பொங்கி பொங்கி 3 பக்கத்துக்கு 4 பக்கத்துக்கு விமர்சனம் பண்ணி எழுதுறதுங்கிறது அது அவங்களே அவங்க லைஃபுக்கு குழி தோண்டிக்கிறாங்க, அவ்வளோதான்.
சரி, இவங்களுடைய மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் எடுக்காங்க. சரி, அந்த படத்துலேருந்து அந்த கட்டிங்ஸ் எல்லாம் வைக்கலைன்னா தான் இப்போ என்ன, அவர் தான் கொடுக்கல, ரெண்டு பேருக்குள்ள முரணாய் போச்சு, அவர்கிட்ட தான் உரிமை இருக்கு, அவர்கிட்ட உரிமை இருக்குன்னு தெரிந்த பிறகும் அதை எடுக்கக்கூடிய அந்த தைரியம் இருக்குல்ல.
ஆமாம்,
எப்பயும் காப்பிரைட்ஸில் அது வயலேஷன், நீதிமன்றத்திற்கு போவாங்க, இன்னும் நம்ம கூட சண்டைக்காரரு அப்படின்னு தெரிந்தப்புறம் அவங்க எந்த தைரியத்தில் எடுக்கிறாங்க?
இல்லை அவங்க வந்து நாளை கோர்ட்டில் என்ன வாதாடுவாங்கன்னா, நாங்கள் படத்துலேருந்து எந்த காட்சியும் எடுக்கலை, நாங்கள் மேக்கிங் வீடியோ அது நாங்கள் எங்கள் செல்ஃபோனில் எடுத்தோம், அதை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், அது எப்படி வந்து சட்டப்படி தவறாகும்னு அவங்க கேட்கலாம். ஆனால் அவங்க போட்டிருக்கிற காஸ்டியூம் வந்து ப்ரொடியூசர் வாங்கி கொடுத்தது தானே, அவங்க அங்கே ஷூட்டிங் எடுத்த இடம் வந்து ப்ரொடியூசர் லொக்கேஷன், அவர் பணம் கட்டின இடம் தானே. அப்போ அது வந்து காப்பிரைட்டில் தான் வரும், கட்டாயம் காப்பிரைட்டில் தான் வரும்.
கண்டிப்பா
ஒருவேளை இந்த நீதிமன்றத்தில் இவங்க வாதாடுவதை பொறுத்து முன்ன பின்ன தீர்ப்பு வரும்னு வச்சுக்கிங்களேன். பட் தனுஷை பொறுத்தளவுக்கு அதை நான் விட மாட்டேங்கிற மாதிரி தான் இருக்கார். இதற்கப்புறமும் இந்த பிரச்சனை முடியாது, அது டெலிகாஸ்ட் ஆயிருச்சு. இதற்கப்புறமும் பிரச்சனை முடியுமான்னா முடிவதற்கு வாய்ப்பு இல்லை.
இந்த பிரச்சனை முடிகிறது ஒரு பக்கம் சார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ஒன்று மட்டும்தான் இஷ்யூவா? ஏன்னா சினிமாக்குள்ள இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ள காதல் ஏற்படுறது இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். செல்வராகவனே இன்னொருத்தங்களை சினிமா நடிகை அவங்க படத்தில் நடிச்சவங்களையெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ஒரு சாதாரணமாக கடந்து போயிடும். அவங்களும் இன்னொரு ப்ரொடியூசர் போட்ட பணத்தில் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் ஒரு பெரிய ஈகோஸ்டிக் ஏன் வந்துச்சு?
இல்லைங்க, அதுக்கு பின்னால் நிறைய சொல்ல முடியாத காரணங்கள் நிறைய இருக்குது. தனுஷுக்கு நயன்தாராவுக்கும் இடையில் வந்து ஒரு நட்பை தாண்டிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருந்துச்சு. ஸோ அது வந்து பாதிக்கப்படும் பொழுது அவருக்கு ஒரு கோபம் வருது. அதை வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு நீண்ட காலமாக காத்துட்டே இருக்கார், என்னைக்காவது நீங்கள் சிக்குவீங்கன்னு. இன்றைக்கி சிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு அந்த ரஷ்யன் வேர்டில் போய் பிறருடைய அந்த கஷ்டப்படுறதை ரசிக்கக்கூடிய ஒரு மனம் அந்த லெவலுக்கு இறங்கிட்டாங்களா
இல்லைங்க, அதை சொல்வதற்கான தகுதி நயன்தாராவுக்கும் கிடையாது, விக்னேஷ் சிவனுக்கும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய 24 மணி நேர வேலையே பிறரை துன்புறுத்துவது தான்.
ரெண்டு பேருக்கும்?
பின்ன அவங்க நீங்கள் நயன்தாரா வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள்ட்ட போய் கேளுங்க, கதை கதையாக சொல்லுவாங்க. எடுத்தவர்கள்ட்ட போய் கேளுங்க. எடுக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா பேச மாட்டாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் அவங்க ஷூட்டிங் வர வேண்டியது இருக்குங்க, அதனால் நாங்கள் பேச மாட்டோம்பாங்க. ஏற்கனவே எடுத்தவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா நிறைய கதைகள் சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது சென்னையில். ஆக்சுவலாக ஊட்டியில் எடுக்கப்பட வேண்டிய படம் அது.
ஆனால் ஊட்டிக்கு நான் வரமாட்டேன், என் பிள்ளைகளை தூக்கிட்டு நான் அங்கே வந்தேன்னா அவங்களுக்கு வந்து ஒத்துக்காது, ஸோ அதனால் நான் அங்கே வரமாட்டேன், ஊட்டி எங்கே செட்டு போடுங்கன்ட்டாங்க. ஊட்டியோட செட்டை சென்னையில் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சென்னையை சுற்றி 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஷூட்டிங் வச்சா நான் வருவேன், அதை தாண்டி வச்சிங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. என்னென்னா பிள்ளைகளை நான் பார்க்கணும். ஓகே ஓகேங்க, உங்களுக்கு வசதியாக நாங்கள் வச்சுக்கிறோம். படப்பிடிப்புக்கு அவங்க கூட ஒரு 6-7 பேர் வருவாங்க. எல்லாருக்கும் தயாரிப்பாளர் தான் சம்பளம் கொடுக்கணும். இதில் பவுன்சர்லாம் வருவாங்க, அவங்களுக்கும் தயாரிப்பாளர் தான் கொடுக்கணும். இப்போ கடைசி என்ன நடக்குது தெரியுமா? ஒரு ஆயாம்மா வராங்க இந்த பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு, அவங்களுக்கும் தயாரிப்பாளர் தான் கொடுக்கணும். பல பேர் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் எப்படி பிறரை குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குன்னு கேட்குறேன் நான். அடுத்தவரை துன்பப்படுத்தி அதில் சந்தோஷப்படுவது அப்படின்னு தனுஷ குற்றம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் யார் சந்தோஷப்படுறாங்க? இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு ஒரு தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருப்பார்? அப்போ அவரை துன்பப்படுத்துவது யார்? நயன்தாரா தானே. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா அவங்க நடிக்கிற படங்களுக்கு அவங்க ப்ரொமோஷனுக்கு வர்றதே கிடையாது.
ஆமா, அந்த குற்றச்சாட்டு இருக்கு.
இப்போல்லாம் அக்ரிமெண்ட்லேயே போட்டுறாங்க, நான் வரமாட்டேன், அது ஒரு இஷ்யூ ஆக்கக்கூடாது அப்படின்னு போட்டுடுறாங்க. அப்படி ஒரு பக்கம் நடந்து, நீங்கள் ஜவான் படத்துக்கே வரலங்க அவங்க. எவ்வளோ பெரிய படம் அது, அதுலேயே ஏதோ கேமியோவோ ஏதோ பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, அதுக்கே அவங்க வரல, என்னோடய பாலிசி அப்படின்ட்டாங்க.
ஆமா, பண்ணிருந்தாங்க.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் எப்படி வந்து வெளியில் மனிதம் பற்றிலாம் பேசலாமா?
இவங்க இப்படி பேசும்போது உடனே தனுஷ் குறித்து உடனே நிறைய விமர்சனங்கள் வர்றதும், இப்போ பார்த்துங்க சுச்சிலிக்ஸில் பார்த்தீங்கன்னா தனுஷ் 150 பெண்களை இப்படி ஏமாத்திட்டார் அப்படி இப்படின்ட்டு அவங்க ஒரு கணக்கு சொல்கிறதும் ஒரு ஒரு பெரிய விமர்சனம். அதெல்லாம் உண்மையா சார்? இந்த மாதிரி
இல்லை, தனுஷை பொறுத்தளவுக்கு ஒரு நல்லவர் இல்லை, அதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். அது நிறைய இங்கே நம்மளே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து அவங்க அந்த கடிதத்தில் குறிப்பிட்டது பல விஷயங்கள் உண்மைதான். ஆனால் இது சொல்ல தகுதியானவர் நீங்களாங்கிறது தான் நம்ம கேள்வியாக.
யார் யார் சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கு.
ஆமாம், நிச்சயமாக இவங்க சொல்கிறதுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது இல்லை இவங்களுக்கு. சுசித்ரா வந்து சுசித்ரா வாயால் ஒருவேளை நயன்தாரா பேசுகிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது, இருக்கலாம்ல, நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல,
அப்படி வேற இருக்கலாம். அந்த ரூட் எடுத்துருக்கலாம். ஏன்னா உடனே ஆன்லைனில் வந்துட்டாங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு.
அதான் சொல்கிறேன்.
சரி, இதில் தனுஷ் ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, அவர் இக்னோர் பண்ணுறாரு. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா, என் ரேஞ்சுக்கு இதை பற்றி நான் பேசணுமா அப்படின்ட்டு அதை இக்னோர் பண்ணுறாரு அவர். அவ்வளோதான், அவர் பேச மாட்டார். அவர் இவங்க அளவுக்கு தரம் தாழ்ந்து அவர் இறங்கி பேசவே மாட்டார். அவர் நீ என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லு, எப்படி இத்தனை வருஷம் காத்திருந்தும் உன்னை அடிச்சேன்ல ஒரு இடத்துல, இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பம் வரும்போது உன்னை அடிப்பேன். இன்றைக்கி நீ என்ன வேணாலும் பேசு, நான் வெயிட் பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அடிப்பேன். இதுதான் அவருடைய பாலிசி. இதுக்கெல்லாம் அவர் பதிலே சொல்ல மாட்டார்.
சினி இண்டஸ்ட்ரியில் எப்போவுமே ஒரு பேக் சப்போர்ட் வரும். அந்த அளவுக்கு பேக் சப்போர்ட் நயன்தாராக்கு இருக்கா சார்? இப்போ தனுஷ்க்கு ஒரு சினிமா ஃபேமிலியிலேருந்து வராரு, இவங்க அவ்வளோ பெரிய சினிமா ஃபேமிலி இல்லை, அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கா இந்த அளவுக்கு டைரெக்டாக இது பண்ணுறதுக்கு?
இதில் சப்போர்ட்ரு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சட்டம் நீதி தானே. இப்போ ஒரு விஷயத்த அவங்க எடுக்கிறாங்க.
நம்ம சட்டத்தை மீறுறோம்னு நயன்தாராக்கு தெரியுது. எல்லா இடங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும்
ஆமாம், நீங்கள் மிஞ்சி மிஞ்சி என்ன நடக்கும்? இல்லை, மிஞ்சி மிஞ்சி என்ன நடக்கும்? 10 கோடி கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல. நாளைக்கு நீதிமன்றம் 10 கோடி இல்லை, ஒரு கோடி கொடுத்துட்டு பிரச்சனையை முடியுமான்னா கொடுத்துட போகிறாங்க. அவங்கள்ட்ட இல்லாத பணம் கிடையாது. அதனால் அதை மோதி பார்ப்போம். நான் உனக்கு இன்றைக்கி மன உளைச்சல் கொடுத்துட்டேன்ல, உன்னுடைய கிளிப்பிங்ஸை உன் அனுமதி இல்லாமல் நான் எடுத்து போட்டேன்ல, உனக்கு மன உளைச்சல் இருக்குல்ல, நீ செய்கிற அவ்வளோ வேலைகளுக்கு நடுவுலையும் என்னை பற்றி யோசிக்கிறல்ல, என்னடா அப்படி குடைச்சல் கொடுத்துட்டாலேன்னு நினைக்கிறல்ல, அது போதும்னு அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை 1 கோடி கொடுன்னு சொல்ல மாட்டாங்க. 1 கோடி கொடு, நீ அந்த ஓடிடிக்கு வந்த வருமானத்தை அதையும் கொடு, அந்த காட்சிகள் இனிமேல் ஒளிபரப்பக்கூடாது, அதை தடை செய்யணும், இந்த 3 விஷயமும் கோடு ஆர்டர் போடும்போது அது நயன்தாராக்கு வலி தானே ஏற்படுத்தும்.
நிச்சயமாக ஆர்டர் பண்ணுவாங்க. இல்லை, நெட்ஃப்ளிக்ஸே என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு பேசின தொகையை கொடுக்கல. அவங்க ஆக்சுவலாக 18 கோடி தான் அந்த வெட்டிங்காக அவங்க பேசினது. இப்போ வந்து அந்த தொகையவே அவங்க பெருமளவு குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு இதில் இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, அது இதுவும் இந்த டாக்குமெண்ட்ரியும் ஒன்றும் ப்ராப்பராக வரல, அதனால் வந்து நாங்கள் இவ்வளோ தான் கொடுப்போம்னா ஒரு பெருமளவு பணத்தை குறைச்சிட்டாங்க.
சினி இண்டஸ்ட்ரியில் dhanush nayanthara தவிர்க்க முடியாமல் இந்த பேச்சு போனாயிட்டு இருந்தால் கூட யார் பக்கம் நிறைய ஆதரவு இருக்குது இந்த இஷ்யூவில்?
ஆதரவுங்கிறது 2 பேர் பக்கமும் இருக்குது. பொதுமக்கள் ஆதரவுங்கிறது சினி இண்டஸ்ட்ரியில் தனுஷ் பக்கம்தான் இருக்கும், கட்டாயம் தனுஷ் பக்கம்தான் இருப்பாங்க.
சினி இண்டஸ்ட்ரியில் இவங்க செஞ்சது பொதுமக்கள்
ஏன்னா இவங்க 2 பேருமே வந்து எல்லாராலும் கொஞ்சம் அவர்ஷனான ஒரு இடத்துல இருக்காங்க. ஏன்னா இவங்க பண்ணுற அந்த அட்ராசிட்டிலாம் வந்து பெரும்பாலும் பொறுத்து கொள்ள முடியாத சினிமாக்காரர்கள் தான் இங்கே இருக்காங்க. மற்றபடி தனுஷை பொறுத்தளவுக்கு இந்த விஷயத்தில்
ஒரு பெண் வளர முடியல அப்படிங்கிற ஒரு வஞ்சன்சி எல்லாம் இருக்கு அப்படின்னு பேசுறாங்களே.
இதில் என்னங்க ஆண் பெண், இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் திரிஷா வளரலையா, அமரன் படத்தில் நடித்தாங்களே சாய் பல்லவி அவங்க வளரலையா, கீர்த்தி சுரேஷ் வளரலையா, யார் வளரல? எல்லாரும் சேர்ந்து ஏதோ நயன்தாராவோடைய வளர்ச்சியை பிடிச்சி கீழே இருக்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப தவறானது. அவங்கவுங்க தான் தீதும் நன்றும் பிறர் தர வர. இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை மற்ற நடிகைகளுக்கு இருக்காங்க. எல்லாருமே இங்கே வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா நடிக்கிறாங்க, மக்கள்கிட்ட கைத்தட்டல் வாங்குறாங்க, அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு போயிட்டே இருக்காங்க. இவங்க தான் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வாங்கிக்கிறாங்க.
நன்றி சார்.
நன்றி.